விவசாயம் நம்ம தமிழ்நாட்டோட மக்களோட மிகப்பெரிய வாழ்வாதாரம் மற்றும் நம்ம தமிழ்நாட்டோட முதுகெலும்பே விவசாயம் தான். இன்றைக்கி விவசாயிகள் பல சவால்களை சந்திச்சுட்டு இருக்காங்க. அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத இன்றைக்கி வீடியோவில் பார்க்கலாம். அதாவது நிறையா பகுதிகளில் பருவமழை சரியாக பெய்யறதே இல்லை. அப்படியே பெஞ்சாலும் அங்கே நீரை தேக்கி வைக்கிறதுக்கான அமைப்புகளே இல்லை. குளம்னு ஒரு பக்கம் இருக்கும், ஆனால் அதுவும் பார்த்திங்கன்னா விவசாய நிலம் எந்த மட்டத்தில் இருக்கோ அதே மட்டத்தில் தான் அந்த குளமும் இருக்கும். அப்போ எப்படி தண்ணி தேங்கும்? தேங்காது. வர்ற தண்ணி வடிஞ்சாதான் அந்த தோட்டத்தில் இருக்கக்கூடிய பயிர்கள் உயிர் பிழைக்கும். ஆனால் அந்த பயிர்கள் ஒளி உயிர் பிழைக்கிறதுக்கான வழியே அங்கே இல்லை. தண்ணி வடிகிறதுக்கான இடமே இல்லை. ஃபஸ்ட்டு நம்ம குளங்களை எல்லாத்தையும் தூர்வாரணும், ஆக்கிரமிப்புகளை அகற்றணும். அகற்றி கிராம நகர்ப்புறங்கள் ஆக்கிரமிப்பு அகற்றுங்கிறது வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம்தான். ஆனால் கிராமப்புறங்களில் ஆக்குப்பை பண்ணவன் என்ன பண்ணியிருப்பான்? ஒன்றும் விவசாயம் தான் பண்ணியிருப்பான். அவங்ககிட்ட இருந்து நகத்தை எடுத்து மீண்டும் தூர்வாரி அதில் தண்ணி சேமிக்கிறதுக்கான வழிகள் பார்க்கலாம். அதிகப்படியான மழைகள் தேஞ்சு நெல் வயல் நெல் வயல் அலைஞ்சு போகுது. நிறைய பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ணுறோம். இந்த மாதிரி குளங்கள் அமைக்கும்போது அந்த தண்ணிகளை நம்ம அதில் சேவ் பண்ணலாம். நம்ம முன்னோர்கள் பார்த்திங்கன்னா பாத்தி கட்டி பாத்தி கட்டி, அதாவது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வச்சுருப்பாங்க. மழை பெஞ்சதுன்னா இந்த பாத்தி நிறைஞ்சதுன்னா அடுத்த பாத்தி, அடுத்த பாத்தி, அடுத்த பாத்தி அப்படியே போயிட்டே இருக்கும். கடைசியில் பார்த்தா ஒரு குளமும் ஆறோ போய் சேர்ந்துரும். இப்போ அதுக்கான வழிகளை எல்லாம் பண்ணிட்டோம். அதனால் ஃபஸ்ட்டு அதுக்கான வழிகளை நம்ம தேடணும், வழிமுறைகளை ரெடி பண்ணணும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா விளைப்பயிரில் விற்கிறதுங்கிறது வந்து மிகப்பெரிய சவாலாக இருக்குது. அவங்க என்னதான் கஷ்டப்பட்டு உருவாக்குனாலும் உற்பத்தி பண்ணாலும் அந்த பொருளை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்துறதுங்கிறது மிகப்பெரிய சவால். ஏன்னா இவங்க கிட்ட பத்து ரூபாய்க்கு வாங்கி இடைத்தரகர் முப்பது ரூபாய்க்கு வெளியே வித்துறான். அந்த லாபத்தை இடைத்தரகர் எடுத்துட்டு போயிடுறான். அப்போ இடைத்தரகரை ஒழிக்கணும். அதற்காக விவசாயிகள் நேரடியான விற்பனை நிலையங்களை அதிகமாக ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லி அதுவும் இடைத்தரகர்கள்லாம் இப்போ வச்சுருக்காங்க. எந்த விவசாயம் தொண்ணூறு பர்சன்ட் எந்த விவசாயியும் நேரடி சந்தைக்கு வருவதில்லை. உழவர் சந்தைகள்லாம் நிறைய இருக்குது. ஆனால் இருந்தும் அதில் நேரடியாக உழவர்கள் கொண்டு வந்து விற்கிறாங்களான்னு கேட்டால் தொண்ணூறு பர்சன்ட் உழவர்கள் கிடையாது, அவங்களும் இடைத்தரகர்கள் தான். எல்லா சந்தையிலையும் இடைத்தரகர்கள் தான் இருக்காங்க. அப்போ அதை கட்டுப்படுத்தணும், விலையை நிர்ணயம் பண்ணணும். இதுதான் விலை, நீ இந்த விலைக்கு தான் வாங்கணும், இந்த விலைக்கு தான் விற்கணுங்கிற ஒரு விலை நிர்ணயம் செய்யணும். ஏன்னா இடைத்தரகருக்கு ஒரு லாபம் வேணும். முழுசாக அதையும் ஒழிச்சிட்டோம்னா சந்தையே இல்லாமல் போயிடும்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா விவசாயத்தில் தொழில்நுட்பத்தை புகுத்தணும். நம்ம நீர் மேலாண்மையை அதிகரிக்கணும். விவசாயத்தில் பார்த்தீங்கன்னா சொட்டு நீர் பாசனம் இந்த மாதிரி நிறைய தொழில்நுட்பங்கள் நிறையா இருக்குது. அதுகளெல்லாம் கொண்டு வந்து புகுத்தணும். இப்போ ட்ரோனெல்லாம் கொண்டு வந்து உரம் தெளிக்கக்கூடிய டெக்னாலஜிஸ் எல்லாம் நல்லா வளர்ந்துருக்கு. அதையெல்லாம் கொண்டு வரணும். அதே மாதிரி உலக சந்தையில் விவசாயிகள் டைரக்டாக முதலீடு, அதாவது விவசாயம் செய்த பொருளை டைரக்டாக விற்கக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தணும். அவங்களுக்கு அதுக்கான ட்ரைனிங் கொடுக்கணும், ஸ்கில் ட்ரைனிங்ஸ் கொடுக்கணும். உரங்களை வந்து எப்படி எப்படி பயன்படுத்தணும், எந்தெந்த காலங்களில் பயன்படுத்தணும்னு விவசாயிகளுக்கு நல்லா தெரியும். ஆனால் அதில் எந்த உரம் நல்ல உரம் அப்படிங்கிறத விவசாயிகளுக்கு அவங்க சொல்லணும். ஒரு சில செய்திகளை கேள்விப்பட்டிருப்போம், இந்த கம்பெனியை நம்பி நாங்கள் வாங்கி விவசாயம் பண்ணாங்க, ஐநூறு டன் ஐம்பது டன் வரும், அறுபது டன் வரும்னாங்க, கடைசியில் பார்த்தா அஞ்சு டன்னு தான் வந்துச்சு, ஏழு டன்னு தான். இந்த மாதிரி போலி கம்பெனியில் ஃபர்ஸ்ட் ஒழிக்கணும். அவன் டெஸ்டிங் அவன் நிலத்தில் பண்ணி பார்த்துக்கிட்டோம், விவசாய நிலத்தில் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி சில சில விஷயங்கள் நம்ம பண்ணோம்னா விவசாயம் மேலும் மேலும் வளரும். இன்றைக்கி விவசாய நிலங்களை பட்டா போட்டு ஃப்ளாட்டு போட்டு விற்கிறதுக்கு தான் அரசாங்கம் தயாராக இருக்குது. எங்கேயுமே அந்த விவசாயத்தை மேம்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு கிடையாது. இப்போ கோயம்புத்தூர்ல ஒரு ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க, Coimbatore master plan twenty forty ஒன்னு. அந்த ஸ்கீமை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கே சிரிப்பு வந்துடும். சிட்டிக்குள்ளே விவசாயம் பண்ண போகிறாங்க. அப்போ சிட்டிக்குள்ளே விவசாயம் பண்ணியாச்சுன்னா மக்கள் எங்கே போய் குடியேறுவான்? இன்றைக்கி விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய அவுட்டர் ஏரியா புறநகர் பகுதியில் போய் தங்கறக்க ஆரம்பிப்பான். அப்போ புறநகர் பகுதியில் போய் மக்கள் தங்கறக்க ஆரம்பிச்சானா அங்கே இருக்கக்கூடிய விளைநிலங்கள் அழிக்கப்பட்டு ஃப்ளாட் ஆக்கப்பட்டு விற்கப்படும். இந்த மாதிரி தவறான பிளான்களெல்லாம் அரசாங்கம் நிறுத்தணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விவசாயத்தை விவசாயம் பண்ணக்கூடிய மக்களை ஊக்குவிக்கணும். இன்றைக்கி நிறைய இளைஞர்கள் விவசாயம் பண்ணுறதுக்கு தயங்கிட்டு பயந்துட்டு ஓடுறதுக்கு காரணமே விவசாயம் பண்ணால் ஒரு லாபகரமான தொழிலே இல்லை அப்படிங்கிற நினப்பு தான். அதை மாற்றணும். இப்போ நெல்லுக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ஆதார விலைன்னு சொல்கிறீங்க. அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ஆதார விலைங்கிறத நீங்கள் எந்த வகையில் நிர்ணயம் பண்ணுறீங்க? விவசாயிக்கிட்ட கலந்து பேசுனீங்களா? அவன் ஒரு ஒரு ஏக்கரால நெல் உற்பத்தி பண்ணி ஒரு ரெண்டு டன் நெல் எடுக்கிறான்னா அதுக்கு அவனுக்கு எவ்வளோ செலவாகுது மொத்தமாக, அதிலிருந்து அவனுக்கு எவ்வளோ லாபம் கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கணும். என்றைக்குமே எந்த பிஸ்னஸ் பண்ணாலும் பத்துலேருந்து முப்பது பர்சன்ட் வரைக்கும் லாபம் வைக்கிறாங்க. ஆனால் விவசாயம் மட்டும் இன்னைக்கு வரைக்கும் அந்த பத்து பர்சன்ட் இருபது பர்சன்ட் லாபங்கிறது அவங்களுக்கு கிடையாது. மீறி போனால் அஞ்சு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் ஒரு பர்சன்ட். அதாவது ஒரு தொழில் பண்ணுறோம், பத்தாயிரம் ரூபா போட்டு முதலீடு பண்ணுறோன்னா ஆயிரம் ரூபா லாபம் எடுக்கணும், இல்லை மூணாயிரம் ரூபா லாபம் எடுக்கணும். ஆனால் ஒரு விவசாயி முப்பதாயிரம் ரூபாய் போட்டு இன்வெஸ்ட் பண்ணி உரம் விதைகள் எல்லாம் வாங்கி விதைக்கிறான், அவனோட டைமை வேஸ்ட் செலவு பண்ணுறான், அதுக்கு கூலி ஆட்களை வச்சு வேலை செய்கிறான், இத்தனையும் செய்கிறான். ஆனால் அவனுக்கான விலை கிடைக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. ஒரு டைம் முப்பத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு போகும், அப்படி இல்லைன்னா இருபத்தேழாயிரம் ரூபாய்க்கு போகும். மூணாயிரம் ரூபா லாஸு, இல்லாட்டி மூணாயிரம் ரூபா லாபம், பத்து பர்சன்ட் லாபம், மூணு மாதம் வேலை.
இது எப்படி ஒரு விவசாயினால தாங்கிட்டு இருக்க முடியும்? அதனால தான் இளைஞர்கள் விவசாயத்துக்கு வரக்கே பயப்படுறோம். இந்த நிலையை மாற்றணும். அரசாங்கம் இதற்கு மிகப்பெரிய முயற்சி எடுக்கணும். நம் விவசாயத்தை எந்த அளவுக்கு ஊக்குவிக்கிறோமோ அந்த அளவுக்கு தமிழகத்தின் பொருளாதாரமும் இந்தியாவின் பொருளாதாரமும் மேலும் மேலும் வளரும். ஏன்னா இந்தியாவுங்கிறது மிகப்பெரிய நாடு. இங்கே ஃபார்ட்டி ஐம்பது அறுபது பர்சன்ட் விவசாயம் மட்டும்தான் நம்ம பார்க்குறோம். தமிழ்நாட்டிலேயே அதே மாதிரி நம்ம மாநிலத்தில் ஐம்பது பர்சன்ட் விவசாயம் தான் பார்க்குறோம். மித்த தொழிலெலாம் நீங்கள் ஊக்குவிக்கிறது, அவங்களுக்கு ஆஃபர் பண்ணுறதெல்லாம் சும்மா. அதெல்லாம் மீறி போனால் இந்த விவசாயத்தை விட்டு போகிறவனுக்கு தான் வேலை கொடுக்க முடியும். ஆனால் விவசாயத்துக்குள்ளே கூப்பிடுங்க, தமிழ்நாட்டில் எத்தனை பேர்த்துக்கு வேலை இருக்குது? மாற்றுவோம், மாற்றத்துக்கு வழிவகுப்போம். உங்களோட உங்களுக்கு ஏதாவது நான் சொல்கிறது தப்போ சரியோ இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நாளை ஒரு நிகழ்ச்சி.